இதுக்கு முன்னாடி போட்ட எபிசோடை நீங்கள் பார்க்கலாம்னா மறக்காமல் பார்த்துட்டு வந்துருங்க. இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் சொல்ல போகிற இந்த சில விஷயத்தை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் இந்த எபிசோடை பார்க்கலாம். நம்ம ஹீரோயின் வந்து ஒரு ஹைஸ்கூல் ஸ்டூடெண்ட். அவளுக்கு நடந்த ஒரு ஆக்சிடென்ட்டில் இறந்து போய் அவள் படித்த ஒரு நாவல்குள்ளே ரீகார்னேட் வரா. அதுவும் வில்லனிஸ் கேரக்டரா. அந்த வில்லனிஸ் கேரக்டருக்கு ஒரு கேவலமான முடிவு வரும். அது நம்மளுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவள் போராடிட்டு இருக்கா. இதே போதும்னு நினைக்கிறேன். என்ஸ் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மெலிஷாவும் சமகானில் வெளியே வந்துட்டு இருக்க அதை பார்த்தோன்னே, மேடம் என்னாச்சு, இப்போ தானே இங்கேருந்து போனீங்க, அதுக்குள்ளேயே வந்துட்டீங்க. மெலிஷாவும் அவனோட மூஞ்ச பார்க்க அதை பார்த்தோன்னே இவளுக்கு நல்லாவே புரியுது. இதுக்கு மூடிட்டு வீட்லேயே இருந்திருக்கலாமா, இப்போ இங்கே வந்து அவமானப்பட்டது மட்டும் தான் மிச்சம். இவன் என்ன நினச்சாலோ இதுதான் அவனும் யோசனை பண்ணியிருக்கான். ஆனால் வெளியே மட்டும், மேடம் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் ஹெல்ப் வேணுமா, ஆமாம் திருப்பியும் வீட்டுக்கே வண்டி விடு சொல்லிட்டு அவள் வண்டியில் ஏறி உட்கார வண்டி அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிக்குது. வண்டி போயிட்டு இருக்க வழியே அவள் யோசனை பண்ணுறா, இந்த இயன் வாசிலஸ் மட்டும் இந்த நாட்டோட அரசனாக மாறினா அவ்வளோதான், இந்த நாட்டு மக்கள் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்டே நாசமாக போயிடும். ஏன்னா இந்த நாய்க்கு எப்படி நாட்டை முன்னேற்றணும்னு சொல்லிட்டு ஒன்றும் தெரியாது, தற்குறி நாய் இவன். இவனுக்கு தெரிஞ்சது ஒன்றே ஒன்று தான், எப்படி பொண்ணுங்களை கரெக்ட் பண்ணணும், அதே மாதிரி மக்களை ஏதாச்சும் கேள்வி கேட்டால் எப்படி அதெல்லாம் தப்பிக்கணும், அது மட்டும் தான் அவன் கற்றுருக்கான். இவன் பண்ணுற இந்த ஆட்சியில் பெரிய பிரச்சனை மட்டும் ஆயிடுச்சுன்னா உடனே அதை சமாளிக்கிறதுக்கு அந்த நாட்டு மக்கள் முன்னாடி போயிட்டு, மக்களே உங்களுக்கு தெரியல நான் கண்டிப்பாக இதை சமாளிப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு அவன் நல்ல விதமாக பேச மக்களும் அதை நம்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இவன் நடிப்பான். இதில் மட்டும்தான் அவனுக்கு திறமை, மற்றபடி மூலையில் ஒன்றும் இருக்காது. எனக்கு நல்லாவே தெரியும் இவன் யூரியை சந்திச்சதுக்கப்புறம் இவன் கொஞ்சம் கொஞ்சமாக திருந்துவான்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ மட்டும் யூரிக்கிட்ட போய் அவன் லவ்வை ப்ரொப்போஸ் பண்ணா யூரியை துரத்தி அனுப்பிடுவா. அது மட்டும் இல்லாமல் மக்கள் முன்னாடி இவன் ரொம்ப நல்லவனா தெரியணும்னு சொல்லிட்டு எங்கே வெளியே போனாலும் மெலிஷா கிட்ட ரொம்ப அன்பாக பேசுவான். மெலிஷாவும் அதை தப்பாக புரிஞ்சுப்பா, இந்த மாதிரி இவன் ரொம்ப நல்லவன் சொல்லிட்டு. ஆனால் இவன் சரியான ஃப்ராடு, செம்ம பொறுக்கி பையன். நல்ல வேளை இந்த புக்கை நான் படிச்சுட்டு நிறைய கனெக்ட் ஆனேன். ஒரு வேளை இந்த புக்கை மட்டும் படிக்காம நான் மெலிஷாவோட உடம்புக்குள்ளே வந்திருந்தேன், நானே ஏமாந்துருப்பேன். அந்த அளவுக்கு நடிச்சிட்டு இருக்கான் இந்த நாய். பேசாமல் ஏதாச்சும் ஆள் செட் பண்ணி இவனை முடிச்சு விட்டுடலாமா? நீங்கள் நினைக்கிற மாதிரி இவனை துரத்தி அனுப்புனான்ல, அதுக்காக இவன் மேலே நான் கோவப்பட்டு இவனை முடிச்சு விடலான்னு சொல்லி நான் பிளான் பண்ணல. இந்த நாட்டு மக்களுக்காகவும் அதே மாதிரி தேவதை போல் மனசு படைச்ச அந்த யூரி பொண்ணை எப்படியோ ஏமாற்றி கல்யாணம் பண்ணிடுவான், அதுக்காக தான். இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ இவனை போட்டு தள்ளனா கூட அது பெரிய பிரச்சனையே இல்லை. ஏன்னா இப்போ நான் இருக்கிற உடம்பு ஒரு வில்லனிஸ் கேரக்டர். ஸோ நான் அப்படி தான் திங்க் பண்ணும். அப்படியே யோசனை பண்ணிட்டு இந்த வண்டியில் உட்காந்து வந்துட்டு இருக்க இந்த வண்டிக்காரனும் வண்டியை நிப்பாட்டிட்டு, சரி ஓகே மெலிஷா மேடமை கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா மெலிஷா சம கோவத்தில் பைத்தியம் பிடிச்சி போன மாதிரி ஏன் வயசுல சார் கண்டிப்பாக நான் போட்டு தள்ளியாவேன் அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டே இருக்க அவனும் ஷாக் ஆயிடுறான். ஆனாலும் மெலிஷா கிட்ட, மெலிஷா மேடம் நீங்கள் வர வேண்டிய இடம் வந்துடுச்சு. ஓ அப்படியா, சரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மெலிஷா போக மெலிஷாவை தடுத்து, மேடம் நீங்கள் புலம்பிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டேன், நீங்கள் மட்டும் அவனை போட்டு தள்ளிட்டீங்க உங்களுக்கு பெரிய பிரச்சனையே வரும். அதுக்கப்புறம் தான் அவன் யோசிக்கிறான் யார்ட்ட அவன் சொல்கிறான்னு சொல்லிட்டு, ஐயோ தெரியாமல் வாய் விட்டனோ அப்படின்னு யோசனை பண்ணிட்டு அவன் பயந்துட்டு இருக்கான். அதை கேட்டோன்னே மெலிஷாவோ பரவாயில்ல என்ன நினச்சி அவன் கவலைப்படுறானா, ஆனால் ரொம்ப பயத்தில் இருக்கான் போல. சரி ஓகே என்னை கொஞ்சம் காம் டவுன் பண்ணுறதுக்கு நம்ம சின்னதாக ஸ்மைல் பண்ணிட்டு கை கொடுக்கலாம் அப்படின்னு நான் ஸ்மைல் பண்ணேன். அதை பார்த்தோன்னே இன்னும் பயந்துடுறான். அவ்வளோதான், என்னை இங்கேயே போட்டு தள்ள போகிறாளா இல்லை நான் ஃபயர் பண்ண போகிறாளா அப்படின்னு சொல்லி கெஞ்சிட்டு இருக்கான் மெலிஷா கிட்ட. மேடம் நான் மன்னிச்சிருங்க மேடம், எனக்கு ஒரு அழகான பொண்டாட்டியும் ஒரு புள்ளையும் இருக்காங்க, அவங்களுக்கு நானும் சோறு போடணும், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சிட்டு இருக்கான். ஆனால் மெலிஷாவோ அட பாவி சிரிக்காம அவனை ஷேக்கன் பண்ணியிருந்தா கூட அவன் சந்தோஷப்பட்டிருப்பான் போல.
இப்போ இன்னும் பயந்து சாவறானே அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்க கரெக்டாக அதே நேரத்தில் மெலிஷாவோட பர்சனல் மேடோ அங்கே வந்து, மேடம் என்ன நடக்குது, இவனா காலில் விழுந்து இப்படி கெஞ்சிட்டு இருக்கான், ஏ அதனால பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போறா. வீட்டுக்குள்ளே போனானே ஸ்ட்ரைட்டாக மெலிஷாவோட ஃபாதர் ரூமுக்கு போயிடுறா. போயிட்டு எனக்கு கொஞ்சம் டைம் கிடைக்குமா, உங்கள்கிட்ட பேசணும். இதோ இங்கே உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்கான்ல, இவன் தான் டியூக் போர்ட் பிராட், மெலிஷாவோட ஃபாதர். டெக்னிக்கலி இப்போ என்னோட ஃபாதர், ஏன்னா மெலிஷாவோட முக்கில் இப்போ நான் தானே இருக்கேன். அவனும் மெலிஷா கேட்டவனே, சரி ஓகே சொல்லு மெலிஷியா, உனக்கு என்ன வேணும் என்கிட்ட இருந்து அப்படின்னு கேட்க மெலிஷாவும் யோசனை பண்ணுறா. நீங்கள் படித்த எல்லா நாவல்ஸும் சரி கேம்ஸும் சரி இந்த பொண்ணுங்களை மட்டும் ஏதோ அழகான பொருள் மாதிரி வச்சுருப்பாங்க, ஆனால் பசங்களை மிகப்பெரிய வாரியராகவும் மிகப்பெரிய ஆளுங்க மாதிரி வச்சுருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த நாவலையும் காமிச்சிருக்காங்க. இதனால இந்த டியூக் இருக்கான்ல, இவனுக்கு முதல்ல பிறந்த பொண்ணான மெலிஷாவை இவன் கண்டுக்கவே இல்லை. ஆனால் ரெண்டாவது பிறந்த பையனை ஏதோ பொக்கிஷம் கிடைச்ச மாதிரி தாங்கிட்டு இருக்கான். இவனை வெளிநாட்டில் போய் படிக்க வைக்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதனால் நான் ரொம்ப கடுப்பேத்திச்சு தெரியுமா. இதனாலேயே மெலிஷாக்கு அவளோட ஃபாதரை பிடிக்காம போயிடுச்சு. கரெக்டாக யோசனை பண்ணிட்டு திரும்பியும் அவனை பார்த்து யோசனை பண்ணுறா. இவன்கிட்ட பேசவன் மட்டும் என் கழுத்து வலிச்சிட்டு இருக்கு, எந்த அளவுக்கு உயரமாக இருக்கான், அது மட்டும் இல்லாமல் என் மூஞ்சி பயங்கரமாக இருக்கிறதுக்கான காரணம் இவனை மாதிரியே இருக்கிறதுக்கு தான். நாங்கள் என்ன தான் ஐடென்டிக்கலாக இருந்தாலும் என்னோட கேரக்டர் அப்படியே டிஃப்ரெண்ட். இங்கே பார்த்தா டியூக்கோ போயிட்டு இருக்கான் கண்டுக்காம. மெலிஷாக்கோ செம கடுப்பு, ஏண்டா உங்ககிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன், நீ பாட்டு என்னை கண்டுக்காம போற அப்படின்னு செம கடுப்பில் அவ பார்த்தா அவன் பாட்டு போயிட்டு இருக்க. அவனை இவ கத்தி கூப்பிட்றா, ஏ ஃபாதர் நான் ரொம்ப நேரம் கூட எடுத்துக்க மாட்டேன், ஒரு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு தானே நான் உங்களை கூப்பிட்டேன், அது கொஞ்ச நேரம் கேளுங்களேன் காது கொடுத்து. அவனும் திரும்பி பார்த்து, என்ன முக்கியமான விஷயமா, சரி ஓகே கரெக்டாக உனக்கு அஞ்சு நிமிஷம் தான், என்னை ஃபாலோ பண்ணிவிட்டு சிட்டிங் ரூமுக்கு வா. அங்கே போய் பேசுகிற அளவுக்கு இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, இது சின்ன விஷயம் தான், நான் இங்கேயே சொல்கிறேன். ஆனால் அதை கேட்காம அவன் போக அவ்வளோ செம கடுப்பாயிடுறா. இவன்ட்டு நான் என்கேஜ்மெண்ட்டை பிரேக் பண்ண போகிறேன்னு சொன்னதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறான், ஒரு நாள் என்னை துரத்தி அனுப்பிடுவானோ ட்ராமாவில் வர மாதிரி, சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு நான் யோசனை பண்ணிட்டு இருக்க. திடீர்னு அந்த கதவு கிட்ட வந்து, மெலிஷா பத்து நிமிஷத்தில் என்னை ஃபாலோ பண்ணிட்டு வர புரியுதா அப்படின்னு பயமுறுத்துற மாதிரி சொல்ல அவ்வளோ ஷாக் ஆயிடுறா. அட பாவி இப்படி பயமுறுத்துற மாதிரி சொல்லுவியா அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருந்தா அவன் உடனே போயிட்டான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த யானை நான் போட்டு தள்ளுறதுக்கு முன்னாடி இவனை போட்டு தள்ளிவிடுவான் போல, அட பயத்திலே சாவடிக்கிறான் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு அந்த சிட்டிங் ரூம் டோர் கிட்ட வரைக்கும் போயிடுறா. டோர் கிட்ட போயிட்டு யோசிக்கிறா, இதே மாதிரி தான் யானை கூப்பிட்டான், அதுக்கப்புறம் நம்மளை அசிங்கப்படுத்தினான், என்னோட உள்ளுணர்வு வேற, இதுக்கப்புறம் இது கெட்டது நடக்கும்னு சொல்லி சொல்லுதே, சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு ஓப்பன் பண்ணுறதோட இந்த வீடியோவை இங்கே முடிச்சுக்கலாம். இது நார்மலான அப்பா பொண்ணு ரிலேஷன்ஷிப் மாதிரியே இல்லை, கொஞ்சம் காமெடியாக தான் போயிட்டுருக்கு. சரி பார்க்கலாம் என்னதான் நடக்குதுன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, அப்புறம் லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. It's bye from Novel Tamilan. Keep supporting guys.